Hi friends, welcome to Natural Life Story my channel. தொடர்கதை பாகம் 22. சட்டென அவள் கரத்தை பற்றி திரும்பி எங்கேடி ஓடுகிறாய் என்றான். எதற்கும் இருக்கட்டும் என்று மதுரா மேல் ஒரு புகாரும் எழுதி வைத்தாள். மறுநாள் சத்யனுடைய அறைக்குள் பணிபுரிய மறுத்தாள் மதுரா. என் முகத்தை பார்த்தாலே அவருக்கு நாள் கெட்டு விடுகிறது என்கிறீர்களே, நான் வேலை செய்யும் போது எதையேனும் எடுக்க வந்தால் என்ன செய்வது? சுந்தரத்தையே அனுப்புங்கள் என்று அமைதியாக மொழிந்துவிட்டு மற்ற வேலைகளில் ஈடுபடலானாள். அபிதாவும் அவளை வற்புறுத்தவில்லை. ஆனால் மீண்டும் ஒரு புகார் மட்டும் எழுதி வைத்து கொண்டாள். மறுநாள் ராம்நாத்தோடு வந்தவள் மட்டுமாக டாக்சியில் சென்றாள். சாமான் எடுத்துக் கொடுக்க பெல் பாய் எல்லாம் தானே ஏற்பாடு செய்து அவள் சொல்வது வெளியே அதிகம் தெரியாதபடி கவனித்து கொண்டாள் அபிதா. அன்று அலுவலகத்துக்கு மதுராவை அனுப்பும்படி சத்யனிடமிருந்து உத்தரவு பிறந்தது. மதுராவுக்கு எக்கச்சக்கமாய் டிமாண்ட் வருகிறதே என்று கேலி போல எடுத்துவிட்டாள். டெலிபோனில் மறுமுனையில் நிலவிய அமைதி அவளுக்கு எரிச்சலை ஊட்டியது. அவனுக்கு அக்கறை இருக்கிறதா இல்லையா என்று எப்படி கண்டுபிடிப்பது? யார் என்ன என்று பார்க்காததால் அக்கறை இல்லை என்று மகிழ்வதா? அன்றி தானாக சொல்லுவாள் என்ற அழுத்தம்தான் காரணமா? அவனாக கேட்கட்டுமே என்று விட்டுவிட்டு அவன் கேளாமலே இருந்துவிட்டாலே விஷயம் அவனுக்கு தெரியாமலே போய்விடும். அதனால் தானாகவே சொன்னாள், மிஸ்டர் ராம்நாத்துக்கும் அவளேதான் வேண்டுமாம். நேற்றிலிருந்து அறுத்து எடுக்கிறார். அவள் மற்ற வேலைகளையும் செய்ய வேண்டாமா? என் அப்புறம்? அவளை அனுப்பி வை உடனே என்று அவன் பேச்சை இடைமறித்து கூறி டெலிபோனை அவன் வைத்து விடவே அந்த அப்புறம் பற்றி அவளால் சொல்ல முடியாமலே போயிற்று. இவ்வளவு அவசரமாக ஏன் வர சொல்கிறான்? மதுராவை பற்றி இவள் கொடுத்த புகாருக்காகவா? அல்லது அந்த புகார்களை ஏன் கொடுத்தோம் என்றிருந்தது அபிதாவுக்கு. மதுராவின் முகத்தை உற்று பார்த்தபடி சத்யனின் உத்தரவை சொன்னாள். மதுராவே நிமிர்ந்து கூட பார்த்தாள் இல்லை. வேலை என்று சுருக்கமாக வேறு ஆள் அனுப்ப சொல்லி ஹவுஸ் கீப்பரிடம் சொல்லி இருக்கிறேன். நீ உடனே போக வேண்டுமாம். அவள் பேச்சை முடிக்கும் முன்னதாகவே திரும்பி நடந்தாள் மதுரா. அவ்வளவு அவசரமா அவனை பார்க்க? கூடவே சென்று ஆபீஸ் அறையில் நடப்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று வெகு தீவிரமாய் எழுந்த ஆசையை அடக்க மாட்டாமல் திணறி போனாள் அபிதா.
ஆபீஸ் அறையில் மேஜை மேல் பார்வையைப் பதித்த வண்ணம் அசையாமல் நின்றாள் மதுரா. தன் இருக்கையிலிருந்து நிதானமாய் எழுந்து நடந்து அவள் முன்னே சென்று நின்று அவளை ஏற இறங்க பார்த்தான் அவன். பிறகு கேட்டான், எத்தனை நாள் இது பலிக்கும் என்று உத்தேசம்? எதைச் சொல்கிறான் என்று புரியாமல் பேசாமலே நின்றாள் மதுரா. மதுரா என்றான் அவன் அதட்டலாக. அதற்கும் அவளிடம் பதில் இல்லாமல் போகவே, ஊரிலுள்ள அத்தனை ஆண்களுக்கும் உன் உறவு தடையின்றி கிடைக்கிறது. என்னிடம் மட்டும் ஏண்டி தடை என்றான் ஆத்திரத்துடன். என்ன கொடுமையெல்லாம் சொல்கிறான்? முகம் இறுக திரும்பி நடக்கலானாள் மதுரா. சட்டென அவள் கரத்தைப் பற்றி திருப்பி எங்கேடி ஓடுகிறாய் என்றான். அவனை வெறித்துவிட்டு இது உங்கள் அலுவலகம் சத்யன் என்றாள் மதுரா. அதனால்தான் இந்த அளவில் தப்பியிருக்கிறாய் தெரியவில்லை என்றான் அவன் பதிலாக. என் அறையில் சுந்தரத்துக்கு என்ன வேலை என்று தொடர்ந்து கேட்டான். அவன் கையை விலக்கியபடி இது அபிதாவிடம் கேட்க வேண்டிய கேள்வி என்றாள் அவள். யாரிடம் கேட்பது என்று எனக்குத் தெரியும். நாளையிலிருந்து என் அறையின் முழு வேலையும் உன்னுடையது என்றவன் புரிகிறதல்லவா என்று உதட்டோரம் ஓர் ஏளன வளைவுடன் தொடர்ந்து கேட்டான். சத்யன், இது அநியாயம் என்று பொறுக்க மாட்டாமல் சொன்னாள் மதுரா. நியாயம் அநியாயம் பற்றி நீ பேசுகிறாயா என்று குத்தலாக கேட்டான் அவன். அவள் பதில் சொல்ல முடியாமல் நிற்கவும் ஏளன சிரித்துவிட்டு நியாயம் அநியாயம் பற்றி உன்னைப் போலவே எனக்கும் கவலையில்லை என்றான் அலட்சியமாக. ஆனால் இது வெளியே தெரிந்தால் உங்கள் கௌரவம் என்ன ஆகும் என்றாள் மதுரா தவிப்போடு. என் கௌரவம் பற்றி எனக்கே இல்லாத அக்கறை உனக்கு என்னம்மா வந்தது என்றான் அவன் கிண்டலாக. மீண்டும் பொறுக்க முடியாமல் பாழாக இருப்பது என் கௌரவமும் என்பதால்தான் என்றாள் அவள். கௌரவமா உனக்கா என்று உரக்கச் சிரித்தான் சத்யன். உடனே அவ்வளவு கௌரவம் பார்க்கிறவள் தான் பலர் காணும் பொது இடத்தில் இன்னொருத்தன் கையை பிடித்துக்கொண்டு நின்றாயா என்றான் கொதிப்புடன். நான் ஒன்றும் அவர் கையை பிடிக்கவில்லை என்றாள் மதுராவும் கோபமுற்று. வினோதனை பற்றி பேச இவனுக்கு என்ன தகுதி இருக்கிறது? அவனும் சினத்துடன் பேசினான். அவன் கையை நீ பிடித்தால் என்ன? உன் கையை அவன் பற்ற அனுமதித்தால் என்ன? பாவம், சென்னையில் எப்படி எப்படி குழாவினீர்களோ? இங்கேயும் தொடர முடியாமல் நான் உட்கார்ந்திருந்து விட்டேன். அழுக்கு துணியா எடுக்க?
எடுக்க வந்தாய்? அப்புறம் வருகிறாளாம். அப்புறம். பேச முடிந்ததா? அன்று ரெட்டி வேறு வேலைகள் இட்டதும் அபிதாவிடம் முணுமுணுத்ததும் நினைவு வந்தது மதுராவுக்கு. ஏன் என்று இப்போது புரிந்தது. அநியாயமாய் பேசாதீர்கள் சத்யன். அவர் மணக்கக் கேட்டவர். நான் மறுத்து விட்டேன். ஓஹோ. என்னைப் போல இன்னொரு ஏமாளியா? அவனை ஏனம்மா மணந்து கொள்ளவில்லை? வெறும் மேனேஜர் தானே. பணம் போதாது என்று எண்ணிவிட்டாயா? முதலில் அந்த குவைத் இன்ஜினியரை விட்டாய். ஒருவேளை உன் வண்டவாளத்தை அவனே அறிந்து கொண்டு விட்டானோ? இன்னும் எத்தனை பேர்? மேலே மேலே பேசியவனை வெறித்துப் பார்த்தாள் மதுரா. எப்பொழுதும் இளம் முறுவலாய் இருக்கும் பழைய காலத்திய சத்யனின் முகம் நினைவு வந்தது. நினைத்து நினைத்து முறுவல் செய்ய வைக்கும் சிறு கேலிப் பேச்சுகளும் அமர்ந்த குரலும். நெறிந்த புருவமும் கறுத்த முகமும் கொடுமையான வார்த்தைகளும். அடியோடு மாறிப் போய்விட்டானே. ராமனாக இருந்தவன் நேர் எதிராய் ராவணன் ஆகிவிட்டானே. ராமனே ராவணன் ஆகிப் போனால் காவலுக்கும் கருணைக்கும் யாரை நாடுவது? சோர்ந்து போய் என்னை விட்டுவிடுங்கள் சத்யன். நான் போய்விடுகிறேன் என்றாள் குரல் கம்ம. உன்னை விட்டுவிடுவதா? மீண்டும் உரக்க நகைத்தான் அவன். எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கிறேன். விட்டுவிடுவதா? போய் வேலையைப் பார். நான் அளித்திருக்கும் வேலை என்றான் அதிகாரமாய். அவள் தயங்கவும் நீயாகப் போவது என்று நினைத்தால் முடிவெடுக்கும் முன் நீ இங்கே வர நேர்ந்த சூழ்நிலையை எண்ணிப் பார்த்துவிட்டு செய். அது இன்னமும் அப்படியே இருக்கிறது என்றான் ஒரு குரூரப் பார்வையுடன். பதில் கூறாமல் மெல்ல திரும்பி நடந்தாள் மதுரா. கருணா நெக்ஸ்ட் என்று இன்டர்காமில் குரல் பிசிறற்று ஒலிப்பதைக் கேட்டபடியே வெளியேறினாள். அவனால் எப்படி பாதிப்பின்றி இயல்பாக பேச முடிகிறது? இவளுக்கு மட்டும் வாயைத் திறந்தால் தொண்டையை விட்டு வார்த்தைக்கு பதில் விம்மல் அல்லவா வரும் போல இருக்கிறது. கீழே இருந்த டாய்லெட்டில் நிறைய குளிர் நீரை முகத்தில் அடித்து கழுவிக் கொண்டு மெல்ல படியேறிச் சென்றாள். அங்கே இவளது வருகைக்காக வெகு ஆவலாக காத்திருந்தாள் அபிதா. மதுரா மெல்ல படியேறி வந்ததும் என்ன விஷயம்? என்று அமர்த்தலாக வினாவினாள். தன் பிரச்சனையிலே மூழ்கிக் கிடந்த மதுராவே புரியாமல் என்னது? என்று வினாவினாள். கதை முடிந்தது. கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கதையில் இன்னும் சந்திக்கலாம். லைக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் எல்லோருக்கும் இன்ஃபர்மேஷன் போகும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க பிடிச்சிருந்தா. Thank you for வாட்சிங்.